சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை திருமறைகள் ஓதி வழிபடுவோம். தேவாரம். பன்னியாள்வது ஓர் ஏற்றர் பால்மதி கன்னியார் கமல் கொன்றை சேர்முடி புண்ணியன் உறையும் புகலியை நண்ணுமின் நலமான வேண்டிலே. திருவாசகம். ஆய மொழிக்கின்னாய் அள்ளுறும் அன்பர்பால் மேய பெருந்துறையான் மெய்த்தாரியேன் தீய வினை நாளும் அணுகாவண்ணம் நாயேனை ஆளுடையான் தாலியரும் ஆம் உவந்த ஆர். திருவிசைப்பா. மங்குல் சூழ் போதின் ஒளிவர நிறைந்து வஞ்சகர் நெஞ்சகத்து ஒளிப்பார் அங்கலர் சுடராம் அவர்க்கு இளவேனல் அலர்கதிரனையர் வாழியரோ. பொங்கலில் திருநீறு அழி பொசிவனப்பில் புனல் துளும்பு அவிர்சடை முழுப்பர் எங்களுக்கு இனியர் இஞ்சி சூழ் தஞ்சை ராஜ ராஜேசரத்து இவர்க்கே. திருப்பல்லாண்டு. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அடியுடை ஆதிரைனால் நாராயணனோடு நான் முகன் அங்கே இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். உம்பர்தம் கோனை உடைய பிரானை உண்புக்கு இறைஞ்சி நம்புறும் அன்பின் நயப்புறு காதலினால் திளைத்தே எம்பெருமாந்தனை ஏழையேனை நான் பண்டு இழந்தது என்று தம்பறிவால் திரு தாண்டக செந்தமிழ் சாற்றி வாழ்ந்தார். சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட் பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியமாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகள் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.